நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கொள்ளும்படியாய் இந்த பகுதியிலே கர்த்தாவே நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படியாக கர்த்தாவே கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த லெந்துகால தெரு ஜெப கூடுகையில கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கட்டும். நீர்தாமே கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கன்வென்ஷன் கீதத்தில் 99வது பாடல், சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவேன். 99வது பாடலை பாடுவோம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவேன். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான், சிலுவை அன்பின் மறைவில் கிருபை இனிய நிழலில், சிலுவை அன்பின் மறைவில் கிருபை இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல்.
பார சுமையதால் சோர்ந்தேன் தளர்ந்த என் ஜீவியமே. சிலுவை அண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், சிலுவை அண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கொண்டதினால், இளைப்படையாது மேலோகம், இளைப்படையாது மேலோகம், ஏகுவேன் பறந்தே வேகம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவேன். இன்னம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன் இன்னல்கள் மறந்திடுவேன். இன்னம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன் இன்னல்கள் மறந்திடுவேன். திருமறையின் இசை நாதம்
ஜீவன் வரை உம்மை நடத்தும்.
தேவனே, நீர் பெரியவர். தேவனே, நீர் பரிசுத்தர். தேவனே,
பாதகம் கொண்டு
கிருபையுள்ளவர், ஐஸ்வர்ய சம்பன்னர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமான சர்வ வல்லமையுள்ள தேவனே, நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று வானமண்டலத்தில் உள்ள தேவ சேனைகள் யாவும் போற்றி துதிக்கும்படியாக விண்ணகத்திலே வீற்றிருக்கிற தேவனை நாம் ஸ்தோத்திரிப்போம். இரக்கமுள்ள அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். கர்த்தருடைய நாமத்தை பரிசுத்தம் பண்ணுவேன். நம்முடைய தேவனுக்கு மகத்துவத்தை செலுத்துங்கள். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். அவர் வாசல்களிலே துதியோடும் அவர் பிரகாரங்களிலே புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கடவோம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் அவர் மூலமாய் தேவனுக்கு நாம் செலுத்த கடவோம். இப்படிப்பட்ட பலிகளின் மீது கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். வம்பும் புத்தியீனமான பேச்சும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். எனவே வாய்களை திறந்து கர்த்தாவே, உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை உண்டாக்கினவரே, எங்கள் ஆசைகளை ஜீவ சுவாசத்தை தந்தவரே, இம்மட்டும் எங்களை வழிநடத்தினவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய நன்மைகளால் நிரப்புகிறவரே, காலைதோறும் புதிய கிருபைகளால் தேற்றுகிறவரே என்று சொல்லி அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் ஸ்தோத்திரிப்போம். அவருடைய மகிமை வானங்களை மூடிக்கொண்டது. அவருடைய கரங்களிலிருந்து கிரணங்கள் வீசின. நாம் சர்வத்தை உண்டாக்கின தேவன் பூமியிலே நடந்து வருகிற போது கைகளை உயர எடுத்து அவரை பணிந்து கொண்டது. அவருடைய கோபம் நம் மீது மூழுமோ என்று சொல்லி படைப்புகள் எல்லாம் நடுங்கின. ஆனாலும் அவர் கிருபையுள்ளவராய் நடந்து வந்தார். பரிசுத்தர் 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 என்று போற்றி துதித்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆம், அந்த கூட்டத்தோடு சேர்ந்து கர்த்தருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் மகிமைப்படுத்த நாம் ஒருமித்து வந்திருக்கின்றோம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே. கைகளை சொல்லுவோம். ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை சுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஓமேகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஓமேகாவும். ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை. பயத்துடனே.
தோடும் இந்த பிள்ளைகள் காணப்பட வேண்டும். யாரெல்லாம் இந்த பகுதியிலே பள்ளி கல்லூரிக்கு செல்கிறார்களோ, ஆண்டவர் இந்த பிள்ளைங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக யாராவது ஒருவர் ஜெபம் செய்யுங்கள். சத்தத்தை உயர்த்தி இந்த பகுதியுள்ள மக்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, தேவைகளுக்காக, நல்ல சரீர சுகபலனுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஜெபம் செய்யுங்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிற ஆண்டவரே. இந்த இரவு வேளைக்காக உங்க கரத்துல வருகிற இயேசு சுவாமி, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற அன்பு கர்த்தர் ஆண்டவரே, இந்த தெருவில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்க கரத்துல கொடுக்கிற இயேசு சுவாமி ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற அன்பு கர்த்தர் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆளுகை செய்ய வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே சப்பா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது என்று வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தேவரீர் ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை உண்டு என்று வேத விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை உண்டு சுவாமி ஆண்டவரே. ஏசப்பா, மத்தேயுல வாசிக்கிறோம், குருடனை பார்க்க வைத்தீர், செவிடனை கேட்க வைத்தீர், முடவனை நடக்க வைத்தீர், 18 வருடமாய் இருந்த கூனியை நிமிர வைத்த அன்பு தெய்வமே ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலே இருக்கிற வியாதிகளை நீங்க எடுத்துப்பட வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே பள்ளியில் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களுக்கு உங்க கரத்துல கொடுக்கிற இயேசு சுவாமி தேவரீர் ஆண்டவரே, சாலமோனு கொடுத்த ஞானத்தை நீங்க கொடுக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்ற வேத வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க அங்க கரத்துல ஆண்டவரே தேவரே, நீங்க சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்தது தடைபடாது என்று வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆளுகை செய்ய வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் பெரிய காரியங்களை நீங்க எண்ணி முடியாத அதிசயங்களை நீங்க செய்ய போறீங்க நம்புறோம், விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்முடைய ஜெபத்தை கேட்டார்.
அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி இயேசுப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே ஆண்டவரே இயேசுப்பா, வகிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளை ஆண்டவரே, நீ திருமண காரியத்தை நீ ஒழுங்குபடுத்தி கொடுக்கும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா ஆண்டவரே நீ பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ஏசப்பா. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா தகப்பனே நீ ஒத்தாசை பரத்திலிருந்து அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஏசப்பா ஆண்டவரே எப்படியாய் ஜெபிக்கிறோம். நினைத்தருள்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்து உங்களுடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர்தாமே எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இது மீதியான வேளை உங்களுடைய கரத்தில் தருகிறோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே. இன்றைய நாளிலும் இந்த திருஜெப கூடுகையை ஆயத்தப்படுத்தின அருமையான பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன்.
ஒரு தலைப்பு, இயேசு யார்? இயேசு யார் ஏனென்றால் நம்மளாம் அறிந்தவர்கள், அப்படிதானே? ஆனால் அறிந்ததை சொல்லுவதற்கு நமக்கு அநேக சமயங்களில் தெரியாம போகும். அதனால எப்படி சொல்ல வேண்டும், சரியாக நாம் பெற்றுக்கொண்டதை எப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தானே? நிறைய எம்எஸ்சி பிஎஸ்சி என்னெல்லாம் படிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு ஆசிரியர் பணியை படித்தவங்க தான் அந்த ஆசிரியருக்கான அந்த நுணுக்கத்தோடு கற்பிக்க முடியும், அப்படித்தானே? இன்றைக்கு நாம இயேசு கிறிஸ்துவை சொந்த வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு நாம் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருந்தோம் என்றால் நமக்குள்ளே இருக்கிற போதித்து நடத்துகிற ஆவியானவர் என்ன வார்த்தைகளை கொண்டு எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு கற்பிக்கின்றார். நிறைய சமயத்தை நாம அதை சொல்லுவதில்லை, சொல்லும்படிக்கு முயற்சி செய்வதில்லை, சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்களா என்று சொல்லி நாம் தயக்கம் காட்டுகிறோம். ஆனாலும் என் ஆடுகளின் சத்தத்தை அறிந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மந்தையில் இல்லாத ஆடுகளும் எனக்கு உண்டு. அப்ப என்னுடைய ஆடுகள் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். இந்த மந்தையில் இல்லாத என்னுடைய ஆடுகள் வெளியிலும் இருக்கிறது, அவைகளும் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இயேசு யார்? இன்னைக்கு இதுலதான் இந்த உலகத்திலே குழப்பம் இருக்கிறது. தேச தேசங்களுக்கு இடையில இன்னைக்கு யுத்தங்கள் நடந்து வருகிறது. அதிலே குறிப்பிட்ட மதங்களுக்கு இடையிலே சண்டை நடந்து வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மதங்களுக்கு இடையிலே சண்டை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேச தலைவர்களும் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி சண்டை போடாமல் இருக்காங்க, சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக தூண்டி விட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இயேசு யார் என்பதை நாம் அறிந்து கொண்டால் நாம் சொல்ல வேண்டிய பிரகாரம் அவர்களுக்கு சொல்லுவோம். என்னுடைய நண்பர் ஒருவர் என்னிடத்தில் சொன்னாரு, ஐயா நீ என்ன இருந்தாலும் நீ கும்பிடுறது சாமி வெளிநாட்டு சாமி தானே, நீ கும்பிடுறது சாமி வெளிநாட்டுக்காரங்க கொண்டு வந்த சாமி, அதுதானே கும்பிடுற அப்படின்னு சொன்னாரு. ஆமா ஐயா, அப்படியே வச்சுக்கிடுவோம், அப்படியே வச்சுக்கிடுவோம். ஒன்று தெரியுமா, நமக்கு இப்போ மின்சாரம்லாம் அமெரிக்காவில தான் வந்துகிட்டு இருக்கு. எங்கேருந்து வருது? இங்கே லோக்கலில் பாபநாசத்துல இருந்து வருது, அப்படித்தானே?
நமக்கு லோக்கல்ல பாபநாசத்துலேருந்து வருதுன்னா நம்ம தாத்தாவோட தாத்தா பாபநாசத்துலேருந்து அந்த மின்சாரத்தை எடுத்தாரா? எடுக்கல. எடுக்க தெரியாது அவருக்கு, அப்படித்தானே? ஏனென்றால் எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது அப்படிங்கிற அளவில் தான் அவங்களுக்கு தெரியும். எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது. வேறு வகையிலே விளக்கு எரிய வேண்டும் என்றால் மந்திர தந்திரங்கள் தெரிஞ்சவன் தான் அப்படின்னா விளக்கு எரிய வைக்க முடியும் அப்படின்னு உறுதியாய் நம்பிக்கொண்டிருந்த தேசத்துல மின்சாரத்தை அவன் கண்டுபிடிச்சான். அவனுக்காக தான் கண்டுபிடிச்சான், நமக்காக கண்டுபிடிக்கல, அவனுக்காக கண்டுபிடிச்சான். ஆனால் அதை நாம் பின்பற்றி கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம். நல்லவைகளை ஏற்றுக்கொண்டால் நமக்கு நல்லது. இன்றைக்கும் நீங்கள் விளக்கெண்ணெய் வச்சு தீபம் ஏற்றக்கூடாதுன்னு உங்களை யாரும் சொல்ல போறதில்லை. ஆனால் நாம் ஏற்றுவதில்லை. ஏன்? நம்ம தாத்தா பாட்டி உபயோகித்த அநேக விளக்குகள் நம்மிடத்துல இல்லை. எங்கே போச்சு? யார் போட சொன்னா? யாரும் போட சொல்லலை. நன்மையானது வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கிறது. ஏன் இப்போ நம்ம செல்போன் வச்சுருக்கிறோம், அப்படித்தானே? ஒரு காலத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து கிரிங் கிரிங்னு ஃபோன் பண்ணோம். ஃபோன் கண்டுபிடிச்சதுலேருந்து எல்லாமே அவங்க தான். இருந்தாலும் நம்ம கைக்கு ஃபோன் கிடைச்ச பிறகும் கூட 2Gங்க, 4Gங்க, 3Gங்க, 4Gங்க, இன்னும் 5Gலாம் வரப்போகுது. 5G இந்திய தேசத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் கண்டுபிடிக்க போகிறா? யார் கண்டுபிடிங்களா? நம்மள உள்ளவங்களா? நம்ம செல்போன்காரங்களா? எதையோ ஒன்று கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்ச பிறகு இங்கே வரும். வந்த பிறகு நாம பாக்கெட்டை தூக்கி வச்சுக்கிட்ட போகிறோம். அப்போ நன்மையானது எங்கிருந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ள நாம தயாராக இருக்கோம். தயாராக இருந்தால் நமக்கு பிரயோஜனம் உண்டு. 5Gலாம் நம்ம கண்டுபிடிக்கல, 2Gயும் கண்டுபிடிக்கல. மறைவான எங்கேயோ இருக்கவன் பேசுறதை இங்கே கேட்க முடியும் என்ற ஒரு கான்செப்டே நமக்கு தெரியாது. ஆனால் ஒருவன் சொல்லிக் கொடுத்த பிறகாது அதை நன்மையானதை ஏற்றுக்கொண்டோம் என்றால் நமக்கு பிரயோஜனம் உள்ளது. இல்லை என்றால் நாம் பிரயோஜனம் இல்லாமல் இருப்போம். அதனால நீ ஒருவேளை இயேசு கிறிஸ்து வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றாங்க, நான் சொல்லுவேன் வெளிநாட்டுக்காரன் அறிமுகப்படுத்தியதுன்னு சொல்லு. மின்சாரத்தை வெளிநாட்டிலிருந்து அவன் கொண்டு வரல, இங்கே தான் உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுத்துட்டு இருக்கான். இங்கே உற்பத்தி பண்ணது எப்படின்னு சொல்லி கொடுத்தான். அதே போல தேவகுமாரன் வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்தவர். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. படைத்தவர் மனித சரித்திரத்திலே நடுவிலே ஒரு நாள் இறங்கி வந்தார். வந்து தம்மை உலகத்துக்கு வெளிப்படுத்தி பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை ஏற்படுத்தும்படிக்கு இறங்கி வந்தார். அந்த வந்த வரலாறு தான் இயேசு கிறிஸ்துவின் வரலாறே தவிர அவர் எப்பொழுது இருந்தார்? அவர் எப்பொழுது இருந்திருக்கிறாரு? ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய புறப்படுதல் அனாதியானது. மனுஷகுமாரன் தான் முன்பிருந்த இடத்திற்கு ஏறி போவதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? முன்பிருந்த இடம் அது எங்கங்க? பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான தேவகுமாரனே என்று பரலோகத்தை குறித்து சொல்லத்தக்க
கிறிஸ்திகளே நமஸ்காரம்.
தரைக்கடல் உயிர்வாழ் சகலமும் படைத்த நமஸ்காரம். ஜகத்தில ஜகனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா அருண சமுத்திரா ஏகா நமஸ்காரம்.